பிதாவாகிய தேவனை கிறிஸ்து மூலமாய் அன்பு கூறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த பாகத்திலே ஒருவன் போதித்தால் தேவனுடைய வார்த்தையின்படி போதிக்க கடவன் என்ற பாடத்திலே அனுப்பாதிருந்தும் ஓடினார்கள், பேசாதிருந்தும் பேசினார்கள். தேவன் பேசுவதை நாம் பேச வேண்டுமா, பேசாததை பேச வேண்டுமா? பேசாதிருக்கும்போது நாம் என்ன செய்யணும், பேசும்போது என்ன செய்யணும் என்ற பாடத்தை நம்ம பார்த்தோம். இப்போ அது தொடர்பான ஒரு பாடத்தை நம்ம போதிக்கலாம்னு இருக்கோம். நம்ம ஆராய போகிற பகுதியானது ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தான் பேச போகிறோம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் நம்ம பேசுவதற்கு முன்னாக என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத முதலாவது மேலோட்டமாக நம்ம சொல்லணும். அவர் ஒன்று கொரிந்தியர் ஆரம்பிக்கிற பொழுது இப்படி இருக்க என்று ஆரம்பிக்கிறார். அப்போ இப்படி இருக்க என்று ஆரம்பிக்கிறபடியினால ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய முடிவு பகுதியாக பேசுறது போல காணப்படுது. ஒன்பதாம் அதிகாரத்தில் முடிவு பகுதியில் என்ன பேசினாங்க? அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்துவதற்காக அவர் தன்னை என்ன செய்து கொண்டார்? அடிமையாக்கி கொண்டார். அவர் அதை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனித்துக் கொண்டு யார் ஒருவரும் இடரலாகாதபடியும் தான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தினார் என்பதை நம்ம பார்க்க முடிஞ்சு. இந்த பத்தாம் அதிகாரத்தினுடைய நோக்கம் என்ன? எதற்காக இது எழுதப்பட்டிருக்கிறது? அல்லது கடைசியாக பின்பற்றும்படி கேட்கப்பட்டது என்ன? கர்த்தருடைய பந்தியை குறித்து முடிவாக என்ன சொல்லப்பட்டது? மற்றவங்களிடத்திட்ட நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் என்ன செய்தாலும் என்ன நோக்கத்தோடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா? அப்போ இப்படி இருக்க என்று ஆரம்பிக்கிறபடினால முந்தின அதிகாரத்தின் முடிவை ஆரம்பமாக கொண்டுள்ளதாக நாம் பார்க்க முடியும். அவங்களுக்கு அறிய தருகிற ஒரு முக்கியமான ஒரு காரியத்தின் முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே என்ற வார்த்தையை பழைய மற்றும் புதிய பல்வேறு காரியத்தின் நிமித்தமாக ஐந்து முறைக்கு மேலாக பயன்படுத்துகிறத நம்மால் கவனிக்க முடியும். கவனிக்கத்தக்கதான நமக்கு வேணும். அதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரே ஞான போஜனம், ஒரே அப்பத்தில் பாத்திரத்தில், ஒரே என்ற வார்த்தை அவர் முக்கியத்துவப்படுத்துவதால அவர் அவர்களை சார்ந்திருந்த அல்லது விலக வேண்டிய மற்றொன்றாய் இருந்தது என்ன என்று நமக்கு தெரிகிறதா? அது என்ன? விக்கிரக ஆராதனை என்ற மற்றொன்றுக்கு அவர்கள் என்ன செய்யணும்? விலகி ஜீவிக்கணும். இப்ப விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதிருங்கள் சொல்றார். பேய்களோட ஐக்கியமாயிருக்க எனக்கு மனதில்லைன்னு சொல்றார்.
அப்ப அவங்க பங்கு கொண்டிருந்த ஒன்றல்லாமல் இரண்டாவது என்ன? அவங்க பங்கு கொண்ட இரண்டு வகையான போஜன பந்தி, அவர்கள் பானம் பண்ணின இரண்டு வகையான பாத்திரம் என்ன என்று விவரிக்கப்படுகிறது. வெறும் பாத்திரத்தையும் வெறும் பானத்தையும் மட்டும் பேசுறாரா? அதில் சம்பந்தப்பட்டுள்ள இருதயத்தை பற்றி தேவன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாரா? அல்லது அதில் சம்பந்தப்பட்டுள்ள இருதயத்தை தேவன் கண்டுகொண்டு பாத்திரத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிறாரா? நாம் எதையும் சொல்லப்பட்ட சூழ்நிலையிலிருந்து மற்றொன்றுக்கு திரும்பும் போது தேவனிலும் பலவான்கள் அல்ல என்பதை நாம் பயந்து நியாயமாக உணர்ந்திருக்கணும். இவற்றை அவர்களுக்கு உதாரணங்களோடு எச்சரிக்கைகளாக பயன்படுத்துகிறார். ஒரே காரியத்தை தவிர மற்றவைகள் எல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார். செய்தா அவங்களுக்கு நடந்தது என்ன என்று சொல்றார். அவங்களுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் என்ன நடக்கும் சொல்றார். ஏன்னா நாமும் ஆகாதிருப்போமாக என்றும் சொல்றார். நீங்களும் ஆகாதிருங்கள் என்று பேசுகிறார். அப்போ நான் நிற்கிறேன் என்று சொன்னா விழாதபடி எச்சரிக்கையா இருக்கணும். நாம் தேவனை குறித்து தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்றும் விசுவாசிக்கணும். ஏன்னா திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு தேவன் இடம் கொடுக்க மாட்டார் என்று விசுவாசிக்கணும். நீங்க ஐயாயிரம் பேரா இருந்தா, பத்தாயிரம் பேரா இருந்தா, எந்த ஒரு காரியத்திலையும் தேவன் திராணிக்கு மேலாக எந்த ஒரு செயல்பாடை நமக்கு வைக்க மாட்டார். தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார் என்று விசுவாசிக்கணும். அந்த ஒன்றை பின்தொடர்ந்து மற்றொன்றுக்கு விலகி ஓடுங்கள் என்றார். இஸ்ரவேல் புசித்து குடித்தது இரண்டல்ல, அல்லது இரண்டும் சேர்ந்தல்ல. ஒன்று கொரிந்தியர் பத்து மூணு நாலுல வாசிக்கிறோம் இல்லையா? நான் பிறகு பாடத்துக்கு போக போறோம். நீங்கள் நிதானித்து பார்க்கிற அளவிற்கு புத்திமான்கள் தான். அது என்ன நிதானித்து பார்க்கிற காரியம் என்று கீழே தான் சொல்லுகிறார். நான் சொன்னதை என்று அவர் சொல்லவில்லை, நான் சொல்ல போகிறதை என்று சொல்லவில்லை, நான் சொல்லுகிறதை நிதானித்து பாருங்கள் என்று ஆரம்பிப்பதினால் நான் சொல்லிக் கொண்டிருப்பதையும் என்று கூட உணர்ந்து கொள்ள ஏது உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. சரி, என்ன நிதானித்து பார்க்கும்படி சொல்லப்பட்டாங்க இந்த புத்திமான்கள்? நிதானித்து பார்த்தல் என்றால் அது என்ன? எத்தனை பாத்திரம் என்று நிதானித்து பார்க்கும்படி சொல்றாரா? அவர் சொல்லாத ஒன்றை நாம் நிதானித்து பார்க்க வேண்டுமா? இங்கே நாம் நிதானிக்கப்படுகிறது ஒரு பாத்திரத்தை பற்றியா, இரண்டு பாத்திரத்தை பற்றியா?
அல்லது கிறிஸ்துவின் இரத்தத்தை, அவருடைய சரீரத்தை, அல்லது அவருடைய மரணத்தை, அல்லது அவருடைய இரத்தத்தின் ஐக்கியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாரா? அல்லது அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லோரும் பங்கு பெறுகிறபடியால் ஒரே அப்பமும் ஒரே சரீரமும் இருக்கிறோம் என்பதை பற்றி சொல்கிறாரா? நிதானித்து பார்த்தல் என்றால் என்ன என்று நீங்களே நிதானித்து பாருங்கள் என்ற தலைப்பில் ஒரு பாடம் நம்ம பதிவு செய்திருக்கிறோம். அதை நான் தேடி உங்களுக்காக நான் போடுறேன். அப்போ மேலே சொல்லப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்னவென்று நாம் அனைவருமே புத்திமான்களாக இருக்கிறபடியினால நிதானித்து பார்க்க முடியும். கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாக இருப்பது என்னவென்று அவர் சொல்றாரா? கிறிஸ்துவின் இரத்தத்தில் எப்படி ஐக்கியம் இருக்கிறது என்றும் இன்னொரு பாடம் நம்ம போடுவதற்கு இருக்கும். அதையும் நம்ம பிறகு போட்டு அது கீழே கொடுப்போம். அப்ப நம்ம ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் என்னவென்று கர்த்தர் சொல்லுகிறாரா? நாம் எதை ஆசீர்வதிக்கிறோம்? நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவின் ரத்தத்தின் ஐக்கியமாக இருக்கிறதா அல்லது இருக்கிறதாக கற்பனை செய்து கொள்ள வேண்டுமா? நாம் எல்லாரும் எதிலே பங்கு பெறுகிறோம்? பங்கு பெறுகிறோம் என்றால் அங்கே ஏதாகிலும் இருக்கிறதா இல்லையா? இருக்கிற பொருள் என்ன? கேள்வியானது அது எத்தனை பொருள்? கேள்வியானது ஒரே அப்பத்தில் பங்கு பெற வேண்டுமா அல்லது அப்பமானது ஒன்றுமில்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டுமா? அப்பத்தில் பங்கு பெற வேண்டுமா அல்லது பங்கு பெற்றதாக யூகித்துக் கொள்ள வேண்டுமா? அநேகரான நாம் ஒரே சரீரமாகவும் ஒரே அப்பமாகவும் இருப்பது எப்பொழுது? அப்பத்தில் பங்கு பெறுவது ஒன்றுமில்லை, அது ஒன்றுமில்லை என்றால், அது பொருட்டல்ல என்றால், பேய்களுடைய பாத்திரத்தில் பங்கு பெறுவதும் கர்த்தர் பாவமாக எண்ணியிருப்பாரா? அப்பம் ஒன்றுமில்லை என்றால் ஏன் நீங்களும் நானும் இரண்டிலும் பங்கு பங்குள்ளவர்களாக இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்ல வேண்டும்? பேய்களுடைய பாத்திரத்தில் பங்கு வைப்பது ஏதோ ஒன்றை சொல்லுகிறதா? ஆமா. அப்ப கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறுவது என்று ஏதோ ஒன்று சொல்லுகிறது இல்லையா? சொல்லாமல் இருக்கும் என்று நாம் நினைக்கலாமா? எது முக்கியம்? தேவனுடைய கற்பனை முக்கியமா? கற்பனையில் கொடுக்கப்பட்ட பொருள் முக்கியமா? பொருள் முக்கியமா? கீழ்ப்படிதல் முக்கியமா? அப்பம் முக்கியமா? பாத்திரம் முக்கியமா? அப்பம் முக்கியமா? அது எத்தனை என்று கவனிப்பது முக்கியமா? கர்த்தருடைய பந்திக்கு பயன்படுத்துவது பூமிக்குரிய அப்பமா அல்லது ஆவிக்குரிய அப்பமா? அப்பத்தை பிற்பது முக்கியமா? பிக்காமல் இருப்பது முக்கியமா? கர்த்தருடைய கற்பனை கீழ்ப்படிந்து அந்த பிரமாணத்தை அந்த வகையில் நிறைவேற்றுவது முக்கியமா? எந்த நாளில் புசிப்பது முக்கியமா? அவர் சொன்ன நாளில் கீழ்ப்படிவது முக்கியமா? வாரத்தின் முதல் நாள் முக்கியமா அல்லது ஏதாவது ஒரு நாளில் புசிக்கலாமா? அப்பத்தை புசிப்பது முக்கியமா? இதெல்லாம் கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்க? எதெல்லாம் எல்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் முக்கியம்தான்.
அப்போ அப்பம் முக்கியமா என்றால் அவர் எத்தனை என்று சொல்லியிருக்கிறாரா? அது கீழ்ப்படிவது முக்கியமா? அப்பம் முக்கியமா? இயேசுவின் மரணத்தை தெரிவிப்பது முக்கியமா? பாருங்க, ரெண்டு பார்க்கும்போது இன்னொரு முக்கியம் காட்டுறாரு. இயேசுவின் மரணத்தை வாயில் தெரிவிப்பது முக்கியமா அல்லது நாம் மெய்யான உணர்ந்து கொள்வதோடு செய்வது முக்கியமா? அப்பத்தை எப் அப்பத்தை எப்படி புசிப்பது முக்கியமா? அப்பத்தை புசிக்கும் போது எப்படிப்பட்ட மனதோடு புசிப்பது முக்கியமா? கர்த்தருடைய பந்திக்கு கர்த்தர் கட்டளையின்படியான பொருள், நாள், அப்பம், செய்ய வேண்டிய முறைமை, மரணத்தை நினைவு கூற, நம்முடைய ஆவிக்குரிய நிதானித்தறிதல், ஐக்கியம், ஒருவருக்காக ஒருவர் காத்திருத்தல் எல்லாம் அததன் வகையில் அவசியமா இருக்கிறதா இல்லையா? கர்த்தருடைய பந்தி சொல்லப்பட்டிருக்கிறது, நாள் சொல்லப்பட்டிருக்கு, பொருள் சொல்லப்பட்டிருக்கு, எடுத்து என்று சொல்லப்படுகிறது, ஆசீர்வதித்து என்று சொல்லப்படுகிறது, பிட்டு என்று சொல்லப்படுகிறது. நிறைய காரியங்கள் இருக்கு இல்லையா? நினைவு கூறுதல், ஆவிக்குரிய அர்த்தம், எடுக்கிறது என்ன, பிற்கிறது என்ன, இல்ல பிக்க வேணாமா, எதுக்கு பிக்கணும், நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் என்ன, நாம் எல்லோரும் என்ன செய்கிறோம், அப்படி நாம் எல்லோருமே ஒரே அப்பம் ஒரே சரீரமா என்ன செய்தால் என்னவா இருக்கிறோம்? அநேகரான நாம அனைவரும் ஒரே அப்பமும் ஒரே சரீரமா இருப்பது சொல்லர்த்தமா, உருவகமா அல்லது இரண்டுமா? நாம் எல்லோருமே ஒரே அப்பத்தில் பங்கு பெறுவது சொல்லர்த்தமா, சொல்லர்த்தம் இல்லையா? இது நாம் செய்வதின் கருத்தானது சொல்லர்த்தமா, ஆவிக்குரியதா அல்லது இரண்டுமே இருக்கிறதா? நாம் பிற்கிற அப்பம் சொல்லர்த்தமா, உருவகமா, இரண்டுமா? பாருங்க, எல்லாம் கேள்விதான் கேட்கிறோம், பதில் எல்லாத்துக்கும் சொல்லுவோம். அந்த புத்தக ஆய்வுல, அந்த அந்த அதிகார ஆய்வுல வரும்போது ஒட்டுமொத்தமான எல்லா கருத்தையும் சொல்லுவோம். இப்போ இந்த கேள்வியை நீங்க கவனமாக கவனிச்சுங்க. நாம் பிற்கிற அப்பத்தின் கருத்து ஆவிக்குரியதா அல்லது சொல்லர்த்தமா? அப்பத்தை பிக்கணுங்கிறது பிக்கணுமா வேண்டாமா, அதை சொல்லுங்க, அதுதான் கருத்து. ஒரே அப்பம் போது ரெண்டு அப்பமா இல்ல பிக்கணுமா, துண்டு துண்டு ரொட்டியா, இல்ல இரண்டுமே சேர்த்தா? நாம் ஆவிக்குரிய ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் சொல்லர்த்தமா ஆவிக்குரியதா? நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் கருத்து ஆவிக்குரியதா சொல்லர்த்தமா? அப்பத்தை புசித்து பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் என்று தெரிவிக்கிறது என்ன? அப்பத்தை புசித்து பாத்திரத்தில் பானம் பண்ணுங்கிறது சும்மா ஒரு சொல்லா இல்ல வெறுமையா நினைச்சுக்கணுமா? இந்த செய்கையானது ஆவிக்குரியதா அல்லது சொல்லர்த்தமுடையதாக நிதானித்து செய்ய வேண்டியதா? மாம்சத்தின்படியான இஸ்ரவேலர்கள் பலிபீடத்தில் உள்ளதை புசிப்பது ஆவிக்குரியதா சொல்லர்த்தமுடையதா? பாருங்க, ஒன்றை நீங்க ஆமான்னீங்கன்னா இன்னும் ஒன்றை இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் ஒன்று இல்லைன்னு சொன்னீங்கன்னா மற்றொன்றதை நீங்க மற்றதையும் ஒத்துக்கொள்ளாம இருக்க முடியாது. மாம்சத்தின்படியான இஸ்ரவேலர்கள் பலிபீடத்தோட ஐக்கியமாயிருப்பது சொல்லர்த்த ரீதியிலானதா உருவகமானதா?
பேய்களோடே ஐக்கியமாயிருப்பது சொல்லர்த்தமானதா ஆவிக்குரியதா? பாருங்க, அப்போ அங்க அங்க ஒரு பாத்திரம் இருக்கு இல்லையா, அங்க செய்யறாங்க இல்லையா, அந்த செயல் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த செஞ்சதைத்தான் அவர் சொல்றாரு. அது அவங்களுடைய இருதயத்தை பாதிக்கக்கூடியதா? அப்ப கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணுவது மெய்யாகவே சொல்லர்த்தமான ஒரு பொருளும் அங்கு இருக்கிறதா, இல்ல உருவகமானதும் இருக்கிறதா? ஆவிக்குரியதும் இருக்கிறதா, பூமிக்குரியதும் இருக்கிறதா? இதன் கருத்து சொல்லர்த்தத்தில் இருக்கா, ஆவிக்குரிய வகையில் இருக்கிறதா? போஜன பந்திக்கும் பேய்களுடைய பந்திக்கும் பங்குள்ளவர்களா இருப்பது சொல்லர்த்த ரீதியிலானதா, உருவகமானதா, அல்லது இரண்டுமே இருக்கிறதா? வேசியோடே இசைந்திருப்பது சொல்லர்த்த ரீதியானதா, ஆவிக்குரியதா, அல்லது இரண்டுமே இருக்கிறதா? இருதயத்திலேயும் நீங்க இசைய முடியும், சரீரத்திலேயும் இசைய முடியும். அவளுடன் ஒரே சரீரமாயிருப்பது சொல்லர்த்த ரீதியிலானதா, ஆவிக்குரியதா, அல்லது இரண்டுமே இருக்கிறதா? இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பது சொல்லர்த்த ரீதியிலானதா, ஆவிக்குரியதா, அல்லது இரண்டுமே இருக்கிறதா? இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பது சொல்லர்த்த ரீதியிலானதா, அப்படி இல்லையா? கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன், கர்த்தரோடு இருக்கிறவன் அவரோடே ஒரே ஆவியா இருக்கிறான் என்பது சொல்லர்த்தமுடையதா, ஆவிக்குரியதா? கர்த்தரோடு நீங்க பூமிக்குரிய வகையில எப்படி இருப்பீங்க? என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுல இருப்பீங்க. மாம்சத்தின்படியான இஸ்ரவேலர்கள் பலிபீடத்தோட எப்படி ஐக்கியமா இருக்கிறாங்க என்று நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு புத்திமான்களா இருக்கிறோமா? அப்போ புத்திமான்கள் என்று எண்ணி பேசுகிறேன் என்று தான் அவர் சொல்றார். நீங்களே நிதானித்து பாருங்கள் என்று தான் அவர் சொல்றார். பேய்களோடே இவர்கள் எப்படி ஐக்கியமா இருக்கிறார்கள் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறதா? நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருப்பதின் ஒப்பீடு ஒன்றும் அர்த்தம் கொடுக்கிறது இல்லையா? கர்த்தரோடு இசைந்து என்றால் என்ன? வேசியோடு இசைந்து என்றால் என்ன? இரத்தத்தின் ஐக்கியம் என்றால் என்ன? பலிபீடத்தோடு ஐக்கியம் என்றால் என்ன? பேய்களுடைய பாத்திரத்தில் ஐக்கியம் என்றால் என்ன? என்ன பிரச்சனைக்காக அல்லது என்ன ஐக்கியத்திற்காக இந்த பகுதி பயன்படுத்தப்படுகிறது என்று நம்மால் காண முடிகிறதா? மற்றொன்றை அவர்கள் பின்பற்றி வந்ததற்காக ஒரே என்ற வார்த்தையை பயன்படுத்தினாலும் அந்த ஒரே என்ற வார்த்தை உண்மையா அல்லது ஒப்புமையா, அல்லது கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டிய ஒன்றா? மெய்யான ஒன்றை கண்டுகொள்ளும்படி விரும்புகிறாரா? பொய்யான மற்றவர்களை பற்றி ஏதாயிலும் சொல்கிறாரா? அல்லது இரண்டையுமே கண்டுகொள்ளாமல் விட்டுவிடலாமா? நாம் கர்த்தருக்கு எரிச்சல் மூட்டலாமா? அவரிலும் பலவான்களா?
நீங்களும் யூதர்களும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாய் இருப்போமாக. சரி, இப்பொழுது நாம் சுருக்கமான ஒரு கேள்விகளோடு கேட்டிருக்கிறோம். அதை விரிவாக வரும் நாட்களில் அதை குறித்து விரிவாக படிப்போம். முக்கிய நோக்கம் என்னவென்றால், தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதெல்லாம் சரி, அதை தாண்டி என்னால் யோசிப்பதற்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா, அதை செய்ய என்னால் முடியுமா, அதான் கேள்வி. நாம செய்வோம் தாண்டி, அது நம்முடைய இஷ்டம். தேவன் ஏற்றுக்கொள்கிறாரா, அதான் கேள்வி. ஒருவேளை நம்ம அப்படி செய்யறவங்களை நீங்க ஏன் செய்யறீங்க, ஏன் செய்ய மாட்டேங்க அப்படிங்கிற என்னுடைய கேள்வி கிடையாது. நாம் கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் அவ்வளவுதான். அதை கடந்து செய்வதற்கு வேறு அதிகாரங்கள் இருக்கிறதா என்பதை வரும் வாரங்களில் அதை குறித்ததான விரிவான பகுதியிலே நாம் பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி சகோதர சகோதரிகளே.